ஹாய் செலிபிரிட்டிஸ், நாங்க தான் உங்களை கனி அண்ட் சக்தி.
நாங்க தான் உங்க கனி சக்தி.
இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷனோட தான் வந்திருக்கோம். நீங்க எதிர்பார்க்காத இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க.
என்ன இப்படி சொல்றீங்க?
சொல்றா.
அது ஒண்ணு பண்ணணுமே அப்படின்னு சொல்லி இப்பதான் ஒரு ஃபர்ஸ்ட் படியில கால் எடுத்து வைக்கிறோம். இன்னும் வைக்கல, வைக்க போறோம். அதுக்கெல்லாம் உங்களோட சப்போர்ட்லாம் எங்களுக்கு கண்டிப்பா வேணும்.
டெய்லி வேர் குர்த்திஸ் வந்து நாங்க சேல் பண்ணலாம்னு ஒரு ஐடியால இருக்கோம். சோ அதுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கோம். அது இதோட வந்து என்னென்ன என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ், அதோட பிரைஸ் என்ன அப்படின்னு சொல்லி நாங்க டெய்லி அப்லோட் பண்றோம்.
அதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும்.
அதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. பேஜோட நேம் என்ன அப்படின்னு வந்து ஆர்வமா இருக்கும் உங்களுக்கு. பேஜோட நேம் வேற எதுவுமே கிடையாது. நம்மளோட லக்கி சாம் நம்ம மகிமா பேர் தான் வச்சிருக்கோம். நேம் என்ன அப்படின்னா மகிழினி பொட்டி.
மகிழினி
ஃபாலோ பண்ணாதவங்க எல்லாம் இந்த ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்லோட் பண்றோம். இப்போதைக்கு லிமிடெட் ஸ்டாக் தான் எடுத்திருக்கோம். நல்லா சேல் ஆகுது அப்படின்ற பட்சத்துல நம்ம டெய்லி வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணலாம். ஆஃபர்ஸ்ல தான் போட்டுட்டு இருக்கோம் ஸ்டார்டிங்கே. சோ உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா டெய்லி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Kani and Sakthi and Magizhini.
உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Kani and Sakthi. Bye.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா கனி சிஸ்டர். இப்போ வந்து அவங்க வந்து ரெண்டு பேரும் ஒரு முக்கியமான ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஒரு துணிக்கடை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? அது வந்து மகிழினிங்கிற பேரில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஐடியா வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து டெய்லி அவங்க வந்து சேல் பண்ண வேண்டிய சாரியை வந்து அப்லோ போஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ரொம்ப கம்மியான ஒரு ரேட்டில் தான் அவங்க வந்து சேல்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா அந்த ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சுட்டு அதில் வர கம்மியான அமௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?